வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைசங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் மற்றும் டெக்னிக்கல் அலவன்ஸும் இருக்குது அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இலவசமாக இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், ஊத்துக்கோட்டை, திருத்தணி, சோளிங்கர், காவேரிப்பாக்கம், பனம்பாக்கம், கிண்டி, கோயம்பேடு போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சிக்க இவங்களுடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.